வளர்பிறை குழுமம் நடத்தும் சுதந்திர போராட்டமும் வ.உ.சியும் என்ற தலைப்பில் பேச விளைகின்றேன். வாய்ப்பிற்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் திருமதி கோவண்ணா சங்கரம்மாள், திருவில்லிபுத்தூர். வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை செப்டம்பர் ஐந்தாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தவர். இந்திய விடுதலை போராட்ட வீரர். பிரிட்டிஷ் அரசு கப்பல்களுக்கு போராடிய முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை உருவாக்கியவர் இவரே. இவர் தொடங்கிய சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தூத்துக்குடிக்கும் கொழும்புவிற்கும் இடையே கடல் வழி போக்குவரத்தை மேற்கொண்டது. பிரிட்டிஷ் அரசால் தேச துரோகியாக குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது வழக்கறிஞர் உரிமமும் பறிக்கப்பட்டது. செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்ட வ.உ.சி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளில் புலமை பெற்றிருந்தவர். எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் என்னும் பன்முகத்தன்மை கொண்டவர். இந்திய நாட்டின் செல்வங்களையெல்லாம் கொள்ளையடித்த ஆங்கிலேயரின் வணிகத்தை முதலில் எதிர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாவது நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை அதற்காக பதிவு செய்தார். பல வணிகர்களின் பல தொழில் அதிபர்களின் துணையாக அந்த கப்பலை வாங்கினார். போராட்டத்திற்கு இடையேதான் அந்த கப்பல் அவர் கைக்கு வந்தது. அதாவது வணிகர்கள் சரக்கு கப் சரக்கினை அந்த ஆங்கிலேய அரசின் கப்பல்களில் அனுப்பினர். சில காலம் இந்த வ.உ.சியை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த வணிகர்களுக்கும் தொந்தரவு வந்தது. எனவே இதனை விரும்பாத வ.உ.சி வணிக கப்பலை வாங்கினார். ஆங்கில அரசு பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனங்களுக்கு பல விதங்களிலும் உதவி செய்தது. அப்போது இவர் அந்த கப்பல் நிறுவனத்தை தொடங்கி நமது தமிழக வணிகர்களுக்கு உதவி செய்தார். வணிகர்களும் ஆங்கில அரசு கப்பலில் தங்களது பொருட்களை ஏற்றுமதி செய்யாமல் நமது வ.உ.சியின் கப்பல்களையே அனுப்பினார். எனவே அரசு ஊழியர்களுக்கும் பல தலைவர்களுக்கும் ஆங்கில அரசானது உங்களுக்கு பல சலுகைகளை வழங்குகின்றோம், இலவசமாக ஏற்று ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் கூறினார்கள். அதற்கு யாரும் மசியவில்லை. அவர்களே கூறினார்கள், இவ்வளவு இப்போது இப்படித்தான் கூறுவார்கள், இனி என்ன செய்வார்கள், மொத்தமாக நமது தலையில் கட்டிவிடுவார்கள் என்ற எண்ணம் ஏற்பட்ட காரணத்தினால் அதனையும் அவர்கள் கைவிட்டனர். ஒரு சமயம் லார்ட் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற ஆங்கிலேய வணிக பெருமக்களின் கூட்டத்தில் இந்தியாவில் முதலீடு செய்யலாம், ஏனென்றால் அங்கே தொழிற்சங்கம் இல்லை, அதனால் கூலி தொழிலாளர்களின் கூலி மிக மிக குறைவு என்று பேசினார். எனவே இதனை அறிந்த வ.உ.சி நமது தொழிலாளர்களுக்காக தொழிற்சங்கத்தை நிறுவினார். தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் அதிகம், ஆனால் கூலி குறைவு. எனவே அதனை எதிர்த்து போராட்டம் செய்தார். அந்த போராட்ட பல போராட்டங்களின் வெற்றி இவருக்கு கிடைத்தது. எனவே இவர் எங்கு பேசினாலும் சுதந்திர போராட்டத்தை பற்றி என்ன செய்ய கூறினாலும் அனைத்து தொழிலாளர்களும் இவர் இவருக்கு பின்னே நின்றார்கள். சுதேசி கப்பல் நிறுவன வளர்ச்சிக்கு எதிராக வ.உ.சி இருப்பதாக கருதிய அரசு அவரை கைது செய்ய விரும்பியது. எனவே அந்த வெளிநாட்டு பொருட்களை புறக்கணித்த இவரை கைது செய்வதற்காக பல இடைஞ்சல்களை அரசு கொடுத்தது. இருந்தாலும் அவருக்கு இது இருந்தாலும் கைது செய்ததும் அவர் சிறைக்கு சென்ற பின் செக்கிழுத்தார். செக்கிழுத்து விட்டு வெளியே வரும்பொழுது, அதாவது அவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது. அப்பொழுது வெளியே வரும்போது அவருக்கு கிடைத்த நண்பர்கள் என்பவர் சிலராகத்தான் இருந்தார்கள். பலரும் அவருடைய அந்த தொழுநோய்க்கு அஞ்சி வெளியேறினார். ஆனால் ஒரு நாட்டிற்காக பாடுபட்ட, ஒரு தேசத்திற்காக பாடுபட்ட ஒரு தலைவருக்கு கிடைத்த மரியாதை என்ன என்று நமக்கு தெரியும். ஆனாலும் நமக்காக பாடுபட்ட அந்த வ.உ.சி இல்லை என்றால், அவரை பற்றி நாம் பேசவில்லை என்றால் நமது விடுதலை போராட்ட சுதந்திர போராட்ட வரலாறு முழுமையடையாது என்பதை கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.